தற்போது உள்ள அரசியல் மக்களை திசை திருப்பி மடைமாற்றம் செய்யும் வேலை செய்து கொண்டிருப்பதாக பிரபல இயக்குனர் mari selvaraj ஆவேசத்துடன் தெரிவித்துள்ளார்.
வீழ்த்தும். அது மாதிரி இன்னைக்கு உள்ள அரசியல் எப்படி இருக்குன்னா, மக்களை மடைமாற்றம் பண்ணி மக்களை திசை திருப்பி மக்களை பெரும் பெரும் பள்ளத்தாக்கில் தள்ளி கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய சிறுத்தை கூட்டத்தை வைத்துக்கொண்டு அதை ஒற்றை இடத்தில் நிறுத்தி வைத்து, அதை நிறுத்தி வைத்து அங்கே வா சண்டை போட வா, அங்கே வந்து பேசு அப்படின்னு நிப்பாட்டுறது இருக்குல்ல, அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதை அது பெரிய வியப்பு, ஒரு பெரிய ஆற்றல். எனக்கு தெரியும், நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எப்படியாப்பட்ட சூழல்லேருந்து நான் வந்திருக்கேன்னு தெரியும். ஒரு சிறு அசைவு நான் பிறண்டா கூட நான் இருக்க வேண்டிய இடம் வேற, நான் ஓட வேண்டிய களம் வேற, நான் அடிக்க வேண்டிய ஆள் வேற. ஆனால் அதை அத்தனையுமே தூக்கி போட்டுட்டு இவ்வளவு மன உறுதியோடு கலைதான் என்னோட முதல் ஆயுதம் எடுத்துட்டு வந்ததுக்கான ஒரே காரணம், இப்படி ஒரு முன்னாடி இப்படி ஒருத்தர் நின்றுகிட்டு இருக்காரு. அவர் சொன்னாரு, தொண்டர்களை உருவாக்கக்கூடிய இயக்கம் அல்லது தலைவர்களை உருவாக்கக்கூடிய இயக்கம் சொல்லிட்டு. அது ஒற்றை வார்த்தை போதுமானது. அதை நான் உட்கார்ந்துக்கும் போதே நான் உணர்ந்தது. பக்கத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவர் என்னை தலைவனாக்க உருவாக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தார். என் பக்கத்திலே உட்கார்ந்து அவர் பேசினது எல்லாமே ஒரு, நான் ரொம்ப சின்ன பையன், அவர் பக்கத்தில் உட்காந்துட்டு என்கிட்ட பேசினது எல்லாமே நான் ஒரு கட்டத்தில் நானே உணர்ந்துட்டு நம்ம தலைவன் ஆயிட்டோமோ அப்படின்னு சொல்லி உணர்ந்தேன். அப்படியா ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு மரியாதையும் கொடுத்த அண்ணனுக்கும் அப்புறம் கலை இலக்கிய மன்றத்துக்கும் பேரவைக்கும் ரொம்ப நன்றி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.